Om Shanti. Very very good morning. Asha தீதியினுடைய இன்றைய முரளியின் சிந்தனைகள் டிரான்ஸ்லேஷன் கேட்கலாம்ப்பா. ஓம் சாந்தி. இன்று அக்டோபர் 6, 2020. நாம் அனைவருமே Baba வினுடைய சாக்கார இனிமையான மகா வாக்கியத்தை அவசியம் கேட்டிருப்போம், பயிற்சியும் செஞ்சுக்கிட்டு இருப்போம். தாரணைகள் நிறைந்த முக்கியமான Murli. இன்றைய முரளியினுடைய ஒரு சில ஞான ரத்தினங்களின் ஆழமான விளக்கத்தை ஆஷா தீதி கிட்ட இருந்து கேட்கலாம்ப்பா. ஓம் சாந்தி தீதி. ஓம் சாந்தி. Baba சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, எப்படி தந்தை வருங்காலத்தின் 21 பிரிவுகளுக்கான சுகம் தர்றாரோ அதுபோல குழந்தைகளாகிய நீங்களும் தந்தைக்கு உதவியாளர்களாக ஆகிருங்க, அன்பான புத்தி உள்ளவர்களாக ஆகுங்க. ஒருபோதும் துக்கம் கொடுப்பதற்கான சிந்தனை கூட வரக்கூடாது. தீதி விளக்கம் கொடுக்கறாங்க பாருங்க. Baba அவருடைய காரியத்தை குழந்தைகளாகிய நம் மூலமா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 21 பிரிவுகளுக்கான ஆஸ்தியையும் Baba இப்ப நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னப்பா? சிவபாபா இந்த முழு உலகத்தினுடைய பாதுகாவலராகவும் இருக்கிறாங்க, படைப்பாளராகவும் இருக்கிறாங்க, திரிகால தர்ஷியாவும் இருக்கிறாங்க. எதிர்காலத்தினுடைய 21 பிரிவுகளின் ஆஸ்தியை இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதாவது எதிர்காலத்துல வரக்கூடிய நாளுக்காக என்ன தேவையோ முன்பாகவே அப்பா ரூபத்துல நம்மள நிறைச்சுக்கிட்டு இருக்கிறார். இப்பதான் நிறைச்சுக்கிட்டு இருக்கிறார். அந்த நேரம் என்பது நிகழ்கால சங்கம யுக நேரம். Baba கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்கம யுக நேரத்துல 3 விஷயங்கள்ல கவனம் கொடுக்க சொன்னார் இல்லையா? ரொம்ப தெளிவா Baba சொன்னார் இல்லையா? ஒன்று, யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது, Baba வுக்கு உதவியாளரா ஆகணும், அன்பான புத்தி உடையவங்களா ஆயிரணும். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அன்பான புத்தி. யாருக்கு Baba மேல அன்பு இருக்கு அப்படின்னாலே Baba வினுடைய காரியத்தின் மீதும் அன்பா இருப்பாங்க. Baba எதற்காக வந்தாரோ அந்த காரணத்தின் மேலும் அன்பா இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஆத்மா ஆட்டோமேட்டிக்கா Baba என்ன சொல்றாரோ அதை அப்படியே கேட்டுடுவாங்க. அப்ப ஆஸ்தியை அடையணும் அப்படின்னா Baba இன்னைக்கு 3 கண்டிஷன் சொன்னார் இல்லையா? Baba வுக்கு உதவியாளர் ஆகணும், அன்பான புத்தி உடையவங்களா ஆயிரணும், யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது. இப்ப அந்த துக்கம் கொடுக்க கூடாதுன்ற விஷயத்த மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த Murli Baba முன்னாடியே சொன்ன Murli தான். ஆனா நிகழ்கால சமயத்துல அன்பான புத்தினா என்னப்பா? பாருங்க, அன்பான புத்தி அப்படின்னா நான் Baba வை அன்பா நினைவு செய்யறேன், அதுக்கு பேரு அன்பான புத்தி கிடையாது. அன்பான புத்தி அப்படின்னா Baba வினுடைய அனைத்து மரியாதைகள், அனைத்து குணங்கள், Baba நமக்காக என்னென்னலாம் கொடுத்திருக்காரோ, Baba கொடுக்கக்கூடிய தாரணை, படிப்பு எல்லாத்தின் மேலேயும் அன்பா இருக்கிறது.
அத்தனைக்கும் மரியாதை கொடுக்கிறது. அடுத்து Baba என்ன சொல்றாங்க? துக்கம் கொடுக்க கூடாதுன்னு சொன்னார் இல்லையா? அதுக்கு இன்னொரு விதமா கூட நம்ம சொல்லுவோம், துக்கம் கொடுக்க கூடாது, துக்கத்தை எடுக்கவும் கூடாது. இவ்வளவு நாள் படிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டோம். தெளிவா தெரியும் துக்கம் என்பது கஷ்டம் கொடுக்கறது, இதுவும் தெரியும். ஆனா அடுத்த ஸ்டெப் என்ன? அனைவருக்கும் சுகம் கொடுக்கணும் இல்லையா? அனைவருக்கும் சுகம் கொடுக்கணும். இதுவும் கூட நம்முடைய வேலை. சுகத்தை பெற்றுக்கொள்ளணும், சுகத்தை கொடுக்கணும். இது கூட நம்முடைய மகான் காரியம். இதைத்தான் Baba நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. அடுத்து Baba கேள்வி கேட்கிறாங்க. ரூப் பசந்த், அதாவது ஞானி யோகி குழந்தைகளாகிய உங்களுடைய கடமை என்ன? உங்களுக்கு பாபாவினுடைய எந்த மாதிரி அறிவுரைகள் கிடைச்சிருக்கு? Baba பதில் சொல்றாங்க, ரூப் பசந்த் குழந்தைகளாகிய உங்களுடைய கடமை வாயிலிருந்து சதா ரத்தினங்களையே வெளிப்படுத்தணும். உங்கள் வாயிலிருந்து ஒருபோதும் கற்கள் வெளியில வந்துடக்கூடாது. தீதி விளக்கம் கொடுக்கறாங்க பாருங்க. ரூப் பசந்த் அப்படின்றது பழங்காலத்துல சொல்லக்கூடிய ஒரு கதை. ரூப் பசந்த் அப்படின்னு இரண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. அவர்களுடைய வாயிலிருந்து சதா ரத்தினங்கள் வெளிப்படும் கதைகள்ல காமிச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்கப்பா, மனிதர்களுடைய வாயிலிருந்து ரத்தினங்கள் வருமா என்ன? சதா வருமா இல்ல அப்பப்ப வருமா? கதைகள்ல காமிச்சிருக்காங்க இல்லையா? சாஸ்திரங்கள்ல நிறைய கதைகளை கேட்டோம், ஆனா அதனுடைய அர்த்தம் என்பது புரிஞ்சுக்கவே இல்லை. இப்ப Baba வந்து நமக்கு இதை தெளிவுபடுத்திட்டாங்க. ரூப் பசந்த் அப்படின்றது நாம தான் நம்முடைய நினைவாகத்தான் கதைகள்ல அந்த மாதிரி விஷயங்களை காட்டியிருக்காங்க. நாம தான் ரூபாவும் இருக்கோம், நாம தான் பசந்தாவும் இருக்கோம். ரூப்னு Baba யாரப்பா சொல்றாங்க? எந்த ஒரு ஆத்மா யோக யுக்த ஆத்மாவா இருக்கோ, எந்த ஒரு ஆத்மா யோகி ஆத்மாவா இருக்கிறாங்களோ அவங்கள தான் ரூப்புன்னு சொல்றோம். பசந்த் அப்படின்னா ஞானித்துவ ஆத்மாக்கள், ஞானத்தை கேட்டு ஞானத்தை சொல்லக்கூடியவங்க. எப்படி மழை பொழிந்து இடத்தை வளமாக மாற்றுதோ அதே போலவே ஆத்மா ஞான மழை பொழியறதுனால சுகம் நிறைந்ததாக வளம் நிறைந்ததாக நிறைஞ்சு இருக்கிறது. அப்பேற்பட்ட ஆத்மாவை தான் பசந்த்னு சொல்ல முடியும். ரூப் அப்படின்னா யோகி யுக்த ஸ்திதி, பசந்த் அப்படின்னா ஞானித்துவ ஆத்மா. இரண்டும் இணைந்த சொரூபம். யக்கியத்துல கூட ரெண்டு சிஸ்டர்ஸ் இருப்பாங்க, ரெண்டு பேரும் இணைஞ்சு இருப்பாங்க. அவங்கள நம்ம ரூப் பசந்த்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனா பிராக்டிக்கல்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு சொரூபமும் இந்த ரெண்டு ரோலும் ஒரே ஒருத்தர் நாம பிளே பண்ணணும். நம்ம ரூபாவும் இருக்கணும், பசந்தாவும் இருக்கணும், யோக யுக்த ஆத்மாவாவும் இருக்கணும், ஞானித்துவ ஆத்மாவாவும் இருக்கணும். அடுத்து Baba சொல்றாங்க, தந்தை அனைத்து குழந்தைகளுக்கும் அறிவுரை சொன்னார் இல்லையா? என்ன Baba சொன்னாரு? குழந்தைகளே, தங்களுக்குள்ள ஒருபோதும் ஒருவர் மற்றவரை துன்புறுத்தக்கூடாது, கோவப்படக்கூடாது. இந்த துன்புறுத்துறது கோவப்படுத்துறது அப்படின்றதெல்லாம் அசுர மனிதர்களுடைய வேலை. தீதி விளக்கம் கொடுக்கறாங்க.
துக்கம் கொடுக்கறது, மத்தவங்களை கொடுத்து குறை சொல்றது, ஒருத்தவங்க இன்னொருத்தவரை குறித்து அந்த புறங்கூறுதல்னு சொல்லுவாங்களே, இந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா அசுரர்களுடைய வேலைதான்ப்பா. நீங்க எங்க போறீங்க? Baba என்ன சொல்லுவாரு? நீங்க புதிய உலகத்திற்கு போறீங்க இல்லையா? அப்ப புதிய உலகத்துக்கு தேவையான வேலையத்தான் நம்ம இப்பவும் பார்க்கணும். நம்ம புதிய உலகத்துக்கு போகணும் அப்படின்னா அதனுடைய தகுதிகளை வளர்த்துக்கணும் இல்லையா? நாம இந்த மாதிரி குறை சொல்றது, மற்றவர்களை குறித்து தவறாக பேசுறது, அப்புறம் மற்றவர்களுக்கு துக்கம் கொடுக்கறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அசுரர்களுடைய வேலை. இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் விடுபடணும் இல்லையா? இந்த பழைய பழக்க வழக்கங்களை விட்டுடுங்க. புதிய உலகத்துக்கு போறோம் அப்படின்னா அதனுடைய விஷயங்களை மட்டும் இப்ப செய்யுங்க. தாரணை இல்லை அப்படின்னா நம்ம எங்கப்பா போக முடியும்? அதனால இந்த பழைய பழக்க வழக்கங்கள்லாம் விட்டுடுங்க. நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா மற்றவர்களுக்கு துக்கம் கொடுக்கும் போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைறாங்க, என்ஜாய் பண்றாங்க. இது வயலன்ஸ்ன்றதே புரிஞ்சுக்காம இருக்காங்க. துக்கம் கொடுக்கறது அப்படின்றது எவ்வளவு கஷ்டம் கொடுக்கறதுப்பா, இது வயலன்ஸ் தானே, இதெல்லாம் புரிஞ்சுக்காம இருக்காங்க. இந்த பழக்கம்லாம் எங்க இருந்து வந்தது? நமக்குள்ள இந்த கோபத்தினுடைய பூதம் இருந்திருக்கும். அந்த கோபம் என்பது இந்த வாயுமண்டலத்துல காட்ட முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் இன்னொருத்தருக்கு துக்கம் கொடுப்பாங்க. என்னத்தின் அளவுல துக்கம் கொடுப்பாங்க. Baba நமக்கு இதெல்லாம் தெளிவுபடுத்திட்டாரு. இந்த பழக்க வழக்கங்கள் அசுரருடைய வேலை, இந்த பழக்க வழக்கங்கள் நல்லது கிடையாது. நம்ம பிராமணர்கள் நம்ம புதிய உலகத்துக்கு போக போறோம். அப்ப பிராமணர்களாகிய நமக்குள்ள எப்பேற்பட்ட பழக்க வழக்கம் இருக்கணும்? அனைவருக்கும் சுகம் கொடுக்கக்கூடிய பழக்க வழக்கம். அடுத்து Baba சொல்றாங்க இரண்டாவது பாயிண்ட், மனதுல கூட யாருக்கும் துக்கம் தருவதற்கான சிந்தனை வரக்கூடாது. மூன்றாவது பாயிண்ட், புகழ்ச்சி இகழ்ச்சி மான அவமான அனைத்தையும் சகிச்சுக்கிடணும். யாராவது ஏதாவது பேசினா கூட சாந்தமா இருக்கணும். தன்னுடைய கையில சட்டத்தை எடுத்துக்க கூடாது. தீதி விளக்கம் கொடுக்கறாங்க. பாருங்கப்பா, இப்ப மனதை சாந்தியா வச்சுக்கிறது, ஒருத்தர் ஏதாவது சொன்னா நாம அதை சகிச்சுக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா சாதாரணமான விஷயங்கள் கிடையாது. யாராவது ஒருத்தர் ஒண்ணு சொல்றாரு, நாம அதை அமைதியா கேக்குறோம் அப்படின்னா காரணம் என்ன? இந்த குரு குலத்துக்கெல்லாம் போறாங்க இல்லையா, குரு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து விஷயங்களை சொல்லுவாரு, மக்கள் அமர்ந்து கேட்பாங்க. காரணம் என்ன? அவங்களுக்குள்ள பலகீனம் இருக்கு, கேக்குறாங்க. ஆனா Baba நம்மை யோகியிலும் உயர்ந்தவராக மாத்துறாரு, மகா யோகியாக தபஸ்வியாக மாத்திக்கிட்டு இருக்கிறாரு. லட்சியம் எவ்வளவு உயர்ந்தது. அப்ப நாம இந்த லட்சியத்துல இருக்கும்போது சொமானத்துல நினைச்சு நிப்போம். அப்ப யாராவது நமக்கு ஏதாவது சொல்றாங்க, புகழ் பாடுறாங்க, இகழ் பாடுறாங்க, மகிமை பண்றாங்க, இல்ல துக்கம் கொடுக்குறாங்க, இதெல்லாம் நமக்கு இம்பாக்டே ஆகாது. ஏன்னா நம்ம அதை சுவீகாரமே பண்ண மாட்டோம்.
இவங்க என்ன சொல்றாங்களோ அது நான் கிடையாது, அந்த விஷயத்திலிருந்து நான் எப்படி இருக்கேன், விடுபட்டவரா இருக்கேன். இதைத்தான் Baba பயிற்சி பண்ண சொல்றாங்க. அடுத்து இரண்டாவது என்ன சொன்னாங்க Baba? மனதின் மூலமா யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது, சட்டத்தை கையில எடுத்துக்கூடாதுன்னு சொன்னார் இல்லையா? மனதின் மூலமாக கூட நம்ம யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது. மனதின் மூலமா எப்படிப்பா துக்கம் கொடுப்போம்? ஒண்ணு பாத்தீங்கன்னா மற்றவரை குறித்து சிந்தனை பண்ணுவோம், இல்ல அவருடைய அவகுணத்தை பார்ப்போம், இல்ல அவர்களுடைய அவகுணத்தை நம்மளுடைய மனதுல வச்சுக்கிடுவோம், இல்ல குற்றமான பார்வையை பார்க்கறது, அவங்களுக்கு எப்ப உதவி தேவையோ அந்த நேரத்துல அவங்களுக்கு உதவி பண்ணாம அவாய்ட் பண்றது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா மனதளவுல மற்றவர்களுக்கு துக்கத்தை கொடுக்கறது. Baba இப்ப அதுல இருந்து விடுபட்டவர் ஆகணும்னு சொல்றாரு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா கை தட்டணும் அப்படின்னா ரெண்டு கை வேணும். ஒரு கையை நீங்க தூக்குனீங்க, இரண்டாவது கையை தூக்கவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஓசை என்பது வராது. ஓசை எழுப்பணும்னு அவசியம் இருக்கா என்ன? அதனாலதான் Baba என்ன சொல்றாரு, கையில சட்டத்தை எடுத்துக்கிடாதீங்க. யாராவது வர்றாங்க, அட்டாக் பண்றாங்க அப்படின்னா கூட நீங்க அமைதியா சகிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் அந்த துக்கம் என்பது உணர்வு ஏற்படும். அவங்க சத்தம் போட்டு பேசுறாங்க, நீங்க அமைதியா இருக்கீங்க, சகிச்சுக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த உணர்வு வரும்பா, நான் ஏன் அதை சொல்லிட்டேன் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வரும். அதனாலதான் Baba என்ன சொல்றாங்க, நீங்க சட்டத்தை கையில எடுத்துக்கிடாதீங்க. இந்த வேலை பாபாவினுடைய வேலை. அப்படி இல்லை அப்படின்னா கர்மத்தினுடைய அந்த ஒரு கணக்கு வழக்கு அப்படின்றது ரொம்ப ஆழமானது, அது தானா சட்டில் ஆயிரும். நம்ம என்ன பண்ண வேணாம், சட்டத்தை கையில எடுத்துக்க வேணாம். Baba சொல்றாங்க, தந்தை அன்பு கடலா இருக்கிறாரு, அனைவருக்கும் எவ்வளவு அன்பானவரா இருக்கிறாரு. அங்கேயும் பாத்தீங்க அப்படின்னா அனைவரும் ஒருத்தர் மற்றவர் மேல அன்பு செலுத்துறாங்க. சக்தியுகத்துல அன்பா இருக்கிறோம் இல்லையா? இந்த எல்லா விஷயத்தையும் நாம இங்கதான் கத்துக்கிறோம். யாரோட விரோதம் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்கள் ஒருவேளை விரோதம் இருக்கு அப்படின்னா Baba அவங்களை என்ன சொல்றாரு, உப்பு நீர்னு சொல்றாரு. உள்ளுக்குள்ள யார் மீதும் வெறுப்பு இருக்கக்கூடாது. வெறுப்பு வச்சிருக்காங்க அப்படின்னாலே அவங்க கலியுக நரகவாசிகள். தீதி விளக்கம் கொடுக்குறாங்க. Baba என்ன சொல்றாரு, அனைத்தையும் இங்க கத்துக்கிட்டு இருக்கோம், அதனாலதான் அங்க அன்பானவரா இருக்கிறோம். யோசிச்சு பாருங்கப்பா, இங்க நம்ம அன்பு வைக்கிறோம் இல்லையா? Baba மேல அன்பு இருக்குது, நம் மீது அன்பு இருக்குது, நம்மளுடைய பரிவாரத்தின் மேல அன்பு இருக்குது. நம்மளுடைய அன்பினுடைய குவாலிட்டியை பாருங்கப்பா. ஒன்று சுயநலம் இல்லாத அன்பு, எல்லைக்கு அப்பாற்பட்ட அன்பு, ஆன்மீகமான அன்பு, கண்டிஷன் இல்லாத அன்பு, அழிவற்ற அன்பு. எவ்வளவு பரிஸ்திதி இருந்தாலும் நம்ம அன்பா இருக்கும். அப்பேற்பட்ட குவாலிட்டி நிறைந்த அன்பை நாம பண்றதுக்கு Baba இப்பதான் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பழக்கத்தை நம்ம இப்பதான் உருவாக்குறோம். அந்த பழக்கம் என்பது அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குது. கண்டிப்பாக இங்க நம்ம பண்ணின பயிற்சின்றது சக்தியுகத்துல வெளிப்படையா தெரிகிறது. அடுத்து Baba சொல்றாங்க, தந்தையினுடைய உதவியாளர் ஆகல, அன்பு செலுத்தல, ஒருத்தர் மற்றவர்கிட்ட அன்பா இல்லை அப்படின்னா விபரீத புத்தி உடையவங்களா இருக்கிறாங்க. விபரீத புத்தி உள்ளவரா இருக்கிறாங்க அப்படின்னா அழிந்து போயிடுறாங்க. விபரீத புத்தி உடையவரா ஆகிறது அப்படின்றது அசுரர்களுடைய வேலை. விளக்கம் கொடுக்குறாங்க. ஒரு விஷயத்த நம்ம தெளிவா பார்க்கலாம்பா. பாருங்க, ஒரு சிலர் ஏன் பாபாவினுடைய கையை விட்டுட்டு போறாங்க? அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களும் சொல்லுவாங்க, எனக்கு Baba மேல அன்பு இருக்கு, Baba மேல எந்த பிரச்சனையும் இல்லை, உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா தன்னுடைய சன்ஸ்காரத்தை மாற்றிக்கொள்வதுல ஒரு போராட்டம். தன்னுடைய சன்ஸ்காரத்தை மாற்றிக்கொள்வதனுடைய அந்த போராட்டத்தின் காரணமா அதுல இருந்து அவங்களால விடுபட முடியாது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, பாபாவுடைய கையை விட்டுட்டு போயிருவாங்க. அதனாலதான் Baba சொல்றாங்க, விபரீத புத்தி உடையவங்க அழிந்து போயிடுறாங்க. அவங்க பாபாவுடைய கையை விட்டுட்டு போயிடுறாங்க இல்லையா, பிராப்தியை விட்டுட்டு போயிடுறாங்க இல்லையா. அதனாலதான் Baba சொல்ற, உப்பு தண்ணி ஆயிராதீங்க. நம்மளுடைய பழக்க வழக்கம் அந்த விவகாரங்கள் ரொம்ப அன்பா இருக்கணும். பாபாவுடைய கையை பிடிச்சுக்கோங்க. சன்ஸ்காரத்தினுடைய அந்த போராட்டத்திலிருந்து விடுபட்டவர் ஆயிருங்க. உங்களுடைய சன்ஸ்காரத்தை பாபாவுக்கு சமமானவர் ஆயிருங்க. அப்ப அந்த சின்ன சின்ன பழக்க வழக்கத்துல போராட்டம் இருக்கக்கூடாது. சின்ன விஷயங்கள் வரும், ஆட்டோமேட்டிக்கா போயிரும். அடுத்து Baba சொல்றாங்க, இந்த சட்டத்தை கையில எடுக்கிறத குறித்து Baba தெளிவுபடுத்தியிருந்தார் இல்லையா. சட்டத்தை தன்னுடைய கையில எடுத்துக்க கூடாது. ஏதேனும் பிரச்சனை அப்படின்னா Baba கிட்ட தான் வரணும். அரசாங்கத்துல கூட இந்த விதிமுறை இருக்கு இல்லையா, யாரும் ஒருத்தர் இன்னொருத்தர் மேல அடிதடியிலலாம் ஈடுபட்டுடக்கூடாதா, புகார் கொடுக்கலாம். சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கிறது யாரோட வேலை? அரசாங்கத்தினுடைய வேலை. நம்மளும் கூட இங்க ஈஸ்வரிய அரசாங்கத்துக்கிட்ட வந்துகிட்டு இருக்கோம். சட்டத்தை ஒருபோதும் கையில எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி Baba நமக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அடுத்து Baba சொல்றாங்க, நீங்க Baba பாபான்னு சிவபாபாவைத்தான் சொல்றீங்க. ஆஸ்தியும் கூட அவர்கிட்ட இருந்துதான் கிடைச்சுக்கிட்டு இருக்கு. அவர்கிட்ட எவ்வளவு மதிப்பு, ராயல்ட்டியோட மரியாதையோட நடந்துக்கிறோம் இல்லையா. தீதி விளக்கம் கொடுக்கறாங்க. சிவபாபா குழந்தைகளாகிய நம் அனைவருடைய அப்பாவா இருக்கிறாங்க. அப்ப அப்பா கிட்ட கண்டிப்பா மரியாதையோட தான் நடந்துக்கிடுவோம். ஆனா பாபாவினுடைய அனைத்து குழந்தைகள்கிட்டயும் மரியாதையோட நடந்துக்கணும் இல்லையா? அதுலதான் முயற்சி செய்ய வேண்டியதா இருக்குது. இன்னைக்கு Baba மேல அன்பு செலுத்தணும், குழந்தைகள்கிட்டயும் அன்பு செலுத்தணும், அன்பான புத்தி உடையவங்களா இருக்கணும், காரிய விவகாரத்திலையும் அன்பான விஷயங்களை டீல் பண்ணணும்னு சொன்னாங்க இல்லையா. அடுத்து Baba சொல்றாங்க, இவ்வளவு உயர்ந்த ஞானம் இந்த சமயம் நமக்கு கிடைச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா எவ்வளவு நல்லா புருஷார்த்தம் பண்ணணும். ஒருவேளை புருஷார்த்தம் செய்யல அப்படின்னா, முயற்சி செய்யல அப்படின்னா தனது காலிலேயே கோடாரிய வெட்டி கொள்றது போலதான். சாட்டு எழுதணும் அப்படின்னா பயம் இருக்கும். அதனால Baba சொல்றாங்க, இந்த கவனக்குறைவை விட்டுடுங்க. இல்லைன்னா ரொம்ப வருத்தப்பட வேண்டியிருக்கும். நம்முடைய புருஷார்த்தத்தை பத்தி கடைசியில சாட்சாத்காரம் கிடைக்கும், அப்புறம் அதிகமா அழ வேண்டி வரும். தீதி ரொம்ப பிராக்டிக்கலான டிப்ஸ் கொடுக்குறாங்கப்பா அந்த சார்ட் எழுதுறதுக்கு. கேட்கலாம் பாருங்கப்பா. Baba அந்த சார்ட் எழுதுறத பத்தி சொல்றாங்க இல்லையா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது. நாங்க ரெகுலரா சார்ட் எழுதுவோம். எங்களுடைய டீச்சர் பாத்தீங்கன்னா நாங்க எழுதக்கூடிய சார்ட்டை கேட்டு வாங்கி பாபாக்கு அனுப்பி வைப்பாங்க. அந்த மாதிரி நாங்க சார்ட் எழுதும் போது சில சமயம் மனம் உடைஞ்சு போயிரும். என்னுடைய சார்ட்டுல முன்னேற்றத்தையே பார்க்க முடியல, அந்த பழக்க வழக்கம் என்பது மாற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னா போரிங் ஆயிருவோம், இல்லை அப்படின்னா மனம் உடைஞ்சு போயிருவோம். அதனால சார்ட்டு வைக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் அதிகப்படுத்தணும். அதுக்காக அந்த சார்ட்டு வைக்கிறதுல கூட ஒரு புதுமை தன்மையை கொண்டு வாங்க. அதாவது இந்த வாரம் நான் இந்த பர்டிகுலர் விஷயத்தினுடைய சார்ட் வைப்பேன், இந்த வாரம் நான் தூய்மைக்கான சார்ட் வைப்பேன், இந்த வாரம் பணிவுத்தன்மைக்கான சார்ட் வைப்பேன். இந்த மாதிரி புதுமை தன்மையை கொண்டு வாங்க. அப்ப சார்ட்டு வைக்கிறதுக்கு பிடிக்கும், பாபாவுக்கும் நம்ம சொல்ல முடியும், பாபாவும் கூட நம்மளுடைய ரிசல்ட்டை பார்த்து மகிழ்ச்சி அடைவாங்க. அடுத்து Baba சொல்றாங்க, கடைசியில அனைவருக்கும் சாட்சாத்காரம் ஆகும். இவங்க இப்படி ஆவாங்க, அவங்க அப்படி ஆவாங்க, மேல் வகுப்புக்கு போறாங்க அப்படின்னாலே டிரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க அப்படின்னா மதிப்பெண்களும் வரும் இல்லையா? வகுப்பு மாற்றத்துக்கு முன்னாடி முடிவு வந்துரும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் தெளிவா தெரிஞ்சிடும் நான் எவ்வளவு மதிப்பெண் வாங்கியிருக்கேன் அப்படின்றது. Baba சொல்றாங்க, அந்த மதிப்பெண்கள் தெரிய வந்த பிறகு குறைவா இருக்கு அப்படின்னா மிக அதிகமா அழ வேண்டி வரும். அப்ப என்ன பண்ண முடியும்? Baba சொல்றது புரியுது இல்லையா? முயற்சியினுடைய சாட்சாத்காரமும் கிடைக்கும், ரிசல்ட்டினுடைய சாட்சாத்காரமும் கிடைக்கும். Baba தெளிவா சொல்லிட்டாரேப்பா. Baba அந்த தண்டனைக்குரிய விஷயங்கள்லாம் சொல்ல மாட்டாரு. எல்லாத்துக்கும் ப்ரூஃப். நம்ம பண்றது, நம்ம இப்போ ஒரு முயற்சி பண்றோம் அப்படின்னா அந்த ரிசல்ட் இதைத்தான் Baba காட்டுவாங்களே தவிர தெளிவா இருக்கும் அந்த இறுதி நேரத்தினுடைய அந்த காட்சி அப்படின்றது. இதுதான் முயற்சி, இதுதான் பலன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப தெளிவா தெரியும். அடுத்து Baba சொல்றாங்க, Baba மறுபடியும் அனைத்து குழந்தைகளுக்கும் கவனம் கொடுக்கிறாரு. கர்மாத்தீத் அவஸ்தா இப்ப ஏற்பட முடியாது. கர்மாத்தீத் அவஸ்தா ஏற்பட்டுட்டது அப்படின்னா இந்த சரீரத்தை விட வேண்டி இருக்கும். இன்னும் சில விக்ரமங்கள் மிச்சம் இருக்கு இல்லையா, கணக்கு வழக்கு இருக்கு. அதனாலதான் Baba சொல்றாங்க யோகம் முழுமையா இல்ல, நான் கர்மாத்தீத் அவஸ்தால இருக்கிறேன் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அருகாமையில போகும்போதே பாத்தீங்கன்னா அந்த நிலையில இருக்காங்க அப்படின்னா அநேக விதமான அடையாளங்கள் காணப்படும். எல்லாமே உங்களுடைய நிலை மற்றும் அந்த விநாசத்தினுடைய ஆதாரத்துலதான் இருக்குது. இறுதி நேரத்துலதான் நம்மளுடைய கர்மாத்தீத் சொரூபம் அப்படின்றது வெளிப்படும். உங்களது படிப்பு முடிவடையுது அப்படின்னாலே யுத்தம் தலை மீது வந்துரும். இதை நம்ம பார்ப்போம்னு Baba சொல்றாங்க. தீதி விளக்கம் கொடுக்கறாங்க. Baba இதை எதுக்குப்பா சொல்றாங்க? நல்ல விதமா குழந்தைகள் படிக்கணும், தன் மீது கவனம் கொடுக்கணும், சாட்டு வைக்கணும், தன்னுடைய சன்ஸ்காரத்தை நல்ல விதமா மாத்திக்கிடணும், தண்டனையிலிருந்து பாதுகாப்பா இருக்கணும். என்னுடைய குழந்தைகள் எப்படி தண்டனையை பெறுவாங்க, எனக்கு அது நல்லா இருக்காது. அதனால Baba நம்மை பாதுகாக்கணும், நம்மளுடைய முயற்சியில கவனம் கொடுக்கணுன்றதுக்கு தான் இவ்வளவு விஷயத்த சொல்றாங்க. அதனால நம்மளுடைய இறுதி நிலை, அதற்காக நம்ம இப்ப என்ன பண்றோம்? படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கோம், முயற்சியும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ கவனம் கொடுக்கணும் இல்லையா? அடுத்து Baba வரதானம் சொல்றாங்க, மனதுல எழக்கூடிய எண்ணம் அல்லது உள் உணர்வு மூலமா மிக மேன்மையான அதிர்வலைகளுடைய அந்த நறுமணத்தை பரப்பக்கூடிய சிவசக்தி கம்பைன்டு இணைந்த ரூபம் உடையவங்களா ஆகுங்க. Baba விளக்கம் கொடுக்கறாங்க. எப்படி நிகழ்காலத்துல ஸ்தூலமான அந்த நறுமணங்களுடைய சாதனங்கள் மூலமா என்ன பண்றாங்க? ரோஜா மலரினுடைய அந்த நறுமணம், சந்தனத்தினுடைய நறுமணம், பல்வேறு விதமான நறுமணத்தை பரப்புறாங்க இல்லையா? அதே போல நாமும் கூட சிவசக்தி கம்பைன்டு சொரூபமாகி மனசாவினுடைய நல்ல ஒரு எண்ணம் உள் உணர்வு மூலமா சுகம், சாந்தி, அன்பு, ஆனந்தத்தினுடைய நறுமணத்தை பரப்புங்க. பார்த்திருப்போம் இல்லையா? கல்யாண வீட்டுல எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த சென்ட்டை தெளிக்கக்கூடிய மெஷின் இருக்கும். அந்த மெஷின் மூலமா அந்த நறுமணம் என்பது நிறைய இடங்களுக்கு போகும். அதே போலவே நாமும் கூட தூய்மையான அந்த உள் உணர்வின் மூலமா Baba வோட இணைந்த சொரூபத்தை நினைச்சு நின்று வைப்ரேஷன் மூலமா சேவை செய்யக்கூடிய ஒரு நிலை. Baba சொல்றாங்க, தினமும் அமிர்த வேளை பல்வேறு சிறந்த அதிர்வலைகளுடைய அருவி போல ஆத்மாக்கள் மீது இந்த பன்னீரை தெளியுங்க. எண்ணம் அப்படின்ற ஒரு ஆட்டோமேட்டிக்கா சுவிட்சை ஆன் பண்ணா மட்டும் போதும், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஆத்மாக்களுடைய அந்த அசுத்தமான உள் உணர்வின் துர்நாற்றம் முடிஞ்சு போயிடும். நாம என்ன பண்றோம்? அந்த அளவுக்கு நறுமணத்தை முழு உலகத்திலையும் பரப்பிடுறோம். அந்த அளவுக்கு நம்மளுடைய உள் உணர்வு சக்திசாலியா இருக்கணும் அப்படின்னா சிவசக்தி கம்பைன்டு சொரூபத்தினுடைய பயிற்சி அவசியம். தீதி விளக்கம் கொடுக்குறாங்க. பாருங்கப்பா, Baba சொல்றாருல, நம்மளுடைய உள் உணர்வுன்னு சொல்றாரு. உள் உணர்வு என்பது அவ்வளவு உயர்வானதா இருக்கணும்ப்பா. உள் உணர்வு அப்படின்றது ஒரு அருவி போல இருக்கணும். அதன் மூலமா நமக்குள்ள குணங்கள், சக்திகள் எல்லாமே மற்றவர்களுக்கு போய் சேர்ந்துகிட்டே இருக்கணும். அப்ப என்னுடைய விருத்தியில என்ன இருக்குன்றத சோதனை செஞ்சு பாருங்கப்பா. என்னுடைய விருத்தியின் மூலமா மற்றவங்களுக்கு அனுபவம் ஆகுது அப்படின்னா என்னுடைய விருத்தி எப்படி இருக்குது? இப்ப பாத்தீங்க அப்படின்னா 50% 50% தான் இருக்குது. இந்த விஷயங்கள், அதாவது இந்த உலகத்தினுடைய விஷயங்கள், அப்புறம் Baba வினுடைய விஷயங்கள், அப்படி 50% 50% இருந்தது அப்படின்னா ரிசல்ட் வராது. 80% 90% இருக்கும்போது மட்டும்தான் ரிசல்ட் வரும். அப்ப விருத்தி அப்படின்றதான் முக்கியமான விஷயம்ப்பா.
நம்மளுடைய உள் உணர்வை மாற்றிக்கிறோம் அப்படின்னா தான் மற்ற விஷயங்கள்ல மாற்றம் வரும். அதனாலதான் Baba உள் உணர்வுல கவனம் கொடுக்க சொல்றாங்க. அடுத்து Baba ஸ்லோகன் சொல்றாங்க, சுகத்தை அளிக்கும் வள்ளல் மூலமா சுகத்தின் களஞ்சியம் பிராப்தி ஆகிறது. இதுதான் அவருடைய அன்பினுடைய அடையாளம். Baba நம்ம மீது அன்பு வச்சிருக்காங்க அப்படின்றதனுடைய அடையாளம் சுகத்தை கொடுக்கக்கூடிய வள்ளலின் மூலமா நமக்கு சுகம் அனுபவம் ஆகிட்டு இருக்கிறது. சுகத்தை கொடுக்கக்கூடிய வள்ளல் மூலமா சுகத்தை அனுபவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அச்சா, ஓம் சாந்தி.